Welcome to madrasvettusamayal. இந்த பட்டன் பிங்க்கு பட்டனில் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துருக்கு, நல்ல புஷ்ஷியாகவும் வளர்ந்துருக்கு. ஸோ இந்த கொத்தில் மட்டும் அறுபது பூ இருக்குங்க. நான் கவுண்ட் பண்ணி பார்த்தேன். இதே மாதிரி தான் எப்போ பூத்தாலுமே இவங்க பஞ்சு பஞ்சாக தான் பூப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்போதுமே செடியில் பூ இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த வெரைட்டி வந்து வாங்கி வைங்க. பார்க்கவே அழகாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஒரு ஒரு வாரம் இருப்பாங்க இவங்க செடியில், உடனே எல்லாம் உதிர்ந்துராது. ஸோ அதனால் இந்த வெரைட்டி கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இப்போது இதுக்கு ஒரு உரம் கொடுக்கலாம். எல்லாருக்குமே இது என்னடா இந்தளவு பஞ்சு பஞ்சாக பூக்குது, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கேள் டவுட் வரும். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, இதுக்கு என்ன தான் கொடுத்த, ஏன் இந்த அளவு பூத்துருக்கு, எங்களுக்கும் சொல்லு, நாங்களும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸோ அதான் உங்களோட ஷேர் பண்ணலாமேன்னு ஒரு கத்தி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இது நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க மண்ணெல்லாம். அப்போ தான் ஆக்சிஜன் வந்து போய் செடி வந்து க்ரோத் நல்லாவே இருக்கும். களைச்செடிகள் ஏதாவது இருந்தால் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதில் களைச்செடிகள் எதுவும் இல்லை.
நம்ம ரோஸ் செடிக்கு ஜீரோ பட்ஜெட் பட்ஜெட்டில் ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வாழைப்பழத்தோல், காஞ்ச வாழைப்பழத்தோல் போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். அது கூடவே முட்டை ஓடு போட்டுக்கலாம். அது கூடவே யூஸ் பண்ண டீ தூள் வேஸ்ட்டு அதையும் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த உரம், இதை வந்து கொடுத்துடலாம். தொட்டி சுற்றிலையுமே கொடுத்துருங்க. ரெண்டரை ஸ்பூன் கொடுத்துருக்கேன் நான் இதுக்கு. நல்லா கலந்து கொடுத்துருங்க. மழை வந்து வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதுக்கு தண்ணி கொடுக்கல. நீங்கள் வேணால் உடனே போட்ட உடனே தண்ணி கொடுத்துருங்க.
இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். ஸோ வாழைப்பழத்தோல், முட்டைத்தோல், டீ தூள் இது எல்லாமே அளவுகள் வந்து நான் ஈக்குவலாக எடுத்திருக்கேன், ஒரே அளவு எல்லாமே நாற்பது நாற்பது கிராம் எடுத்திருக்கு, அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து முன்ன பின்ன கொடுக்கலாம். அதாவது ஜாஸ்தியாக இருக்குமோ கம்மியாக இருக்குமோ அப்படின்லாம் எதுவும் இல்லை. இது வந்து இயற்கை உரம் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஸோ இந்த அளவு பஞ்சஸ் பஞ்சஸாக உங்களுக்கு வந்து பூ வைக்கும். ஸோ அதுக்காக தான் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இடையில வந்து ரெண்டு மூணு கொத்து கட் பண்ணிட்டேன் நான்.
பூத்து முடிச்சோடனே கட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்காங்கள்ல. நீங்களும் உங்கள் ரோஸ் செடிக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ ஃபாலோ பண்ணி அதிக பூக்களை எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.